சார், இன்றைய முதல் செய்தியாக 2025 தமிழக பட்ஜெட் திட்டங்களை விட முதல்வரை புகழ்ந்ததே அதிகமா இருக்கு சார். இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக பட்ஜெட் 2025 நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டசபையில தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாலேயே அந்த ரூபாய் அப்படிங்கிற சிம்பலை மாத்தினது அது வந்து பெரிய சர்ச்சையானதுன்னு பார்க்குறோம். இந்த ரூபாய் சிம்பல் மாற்றங்கிறது ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்டிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதுல ஏதோ ஒரு பெரிய சாதனை செய்துட்டாக இவங்க மாறுதட்டினாங்க. சரி, இந்த பட்ஜெட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அது எப்பவுமே திராவிட மாடலுடைய உருட்டாகத்தான் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். 2023 அவங்க என்ன சொன்னாங்களோ அதே பல திட்டங்கள் இப்பவும் உருட்டிக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்குறோம். இதுல இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, சமக்ர சிக்ஷா அந்த பள்ளி கல்விக்கு இந்த ஒருங்கிணைந்த அந்த திட்டத்திற்கு மத்திய அரசு வந்து 2152 கோடி ரூபா கொடுக்கணும், அது கொடுக்கல, அதை நாங்களே எங்களுடைய நிதியிலிருந்தே செலவு செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு மெகா உருட்டு ஒன்று உருட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதியதாக வேலை அரசு வேலையை இது பண்ணால் 40,000க்கும் மேற்பட்டவர்களை பணியமர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது குறித்து தான் சொல்லும் பொழுது அதிமுகவினரும் பலரும் எதிர்கட்சிகளும் சொல்ற குற்றச்சாட்டு, ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி மூலம்தான் தேர்வு நடைபெறுகிறது. அவங்க ஆல்ரெடியே வந்து தேர்வு தேதிகள்லாம் 2025 என்னென்ன தேர்வு எந்தெந்த காலகட்டத்தில் நடக்க போகுதுங்கிறத அறிவிச்சிட்டாங்க. அந்த இதுல கணக்கு போட்டாலே 7,000க்கு மேல இல்லை, 7,500 போஸ்ட்டுக்கு தான் இது வரைக்கும் அந்த எலெக்ஷன் அந்த எக்ஸாமினேஷனை டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ண போகுது. அப்படிங்கிறப்ப இந்த 42,000 52,000ங்கிறதெல்லாம் உருட்டு எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொன்று, இந்த பள்ளி கல்வித்துறைக்காக கிட்டத்தட்ட 52,000 55,000 கோடி ஒதுக்கியிருக்கோம். சென்ற ஆண்டு வந்து 44,000 கோடி இருந்து அதை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது பண்றாங்க. அதில் வந்து மலைவாழ் பகுதியிலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளை எல்லாம் தரம் உயர்த்த போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பல மலைவாழ் பகுதிகளுக்கு ரோடே இல்லை, அவங்க இறந்து போனாங்கன்னா இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா டோலியில வச்சு எடுத்துட்டு போற நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இது போல அந்த கல்வித்துறை ஒரு பக்கம் அவ்வளவு சீரழிஞ்சிருக்கு. அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் சொல்ல போனால் இவங்களுக்கு நிறைய இந்த பில்டிங் இது மாதிரி ஏதோ ஒன்று கட்டினா நிறைய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். அதனால ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் தான், கான்ட்ராக்ட் தான் அப்படிங்கிறத இந்த பட்ஜெட்டை பார்த்தாலே தெரியும். திருவான்மியூர்லேருந்து உத்தண்டி வரைக்கும் மேம்பாலம் கட்ட போகிறோம், அது கிட்டத்தட்ட 2100 கோடி ரூபா அதுக்காக ஒதுக்க போகிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கிண்டியிலேருந்து குருநானக் காலேஜ் வரைக்கும் ஒரு பிரிட்ஜு கட்ட போகிறோம், அதுக்கு 310 கோடி ரூபா அதுக்கு நிதி ஒதுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. 2100 கோடி ரூபா எதுக்கு திருவான்மியூர்லேருந்து உத்தண்டிலேருந்து 13 கிலோமீட்டருக்கு எப்படி இவங்க செலவு பண்ணுறாங்கன்னு. இதே நேரத்தில் துவாரகா டெல்லியில அந்த இது ரோடு போட்டப்ப 18 கோடியில அதை முடிச்சிடலாம் 1000 கோடிகள்ல இவங்க செலவு பண்றாங்க அப்படின்னு இதே திராவிட மாடல் உருட்டுனுச்சு. அதை வச்சு இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் வச்சு டிபேட்லாம் பண்ணாங்க, எப்படி கொள்ளை அடிக்கிறார்கள் பாருங்கன்னு. இப்போ இங்கேருந்து 13 கிலோமீட்டருக்கு 14.5 11 13 கிலோமீட்டருக்கு எதுக்கு 2100 கோடி ரூபாய் செலவு பண்ணோம் அப்படின்னா 1 கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கலாம், நம்மளும் கேட்கலாம். ஆனா இவங்களுக்கு அந்த இதுல கான்ட்ராக்ட்ல என்ன கமிஷன் இதெல்லாம் வச்சுதான் எல்லாத்தையும் பேசுவாங்க. அப்புறம் அதுல பாக்குறோம் எப்பவும் போல, ஏன்னா அது பல ஆண்டுகளாக எப்படி திராவிட மாடல் எப்போ ஆரம்பிச்சதோ அப்பையிலேருந்தே ஒரு உருட்டு என்னன்னா, அடையாறு இந்த கூவத்தை நாங்க சுத்தப்படுத்தி அதுல படகு போக்குவரத்தை விட்டு சுற்றுலாவே மேம்படுத்த போறோம். அந்த சாக்கடை மாதிரி ஆகிப்போச்சு. அதை வந்து நாங்க கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த ஒதுக்குன நிதி என்ன ஆச்சுன்னா அதுல முதல்ல இருந்தது, அதனால அந்த தூய்மை பணியை ஒழுங்கா செய்ய முடியலன்னு முத்துவேலருடைய மகன் கருணாநிதி அப்ப அந்த உருட்டு உருட்டினாரு. இப்ப முத்துவேலர் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் அவர் இப்ப என்ன உருட்டினாரு, 2023 பட்ஜெட்லயும் இதற்கு ஒதுக்கிறோம் 1500 கோடி ரூபாய் ஒதுக்கிறோம், இப்பவும் ஒதுக்குறாங்க. ஸோ அவங்க திட்டத்தை முடிக்கவே போறதில்லை, நிதியை மட்டும் ஒதுக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் திராவிட மாடல் உருட்டு இந்த பட்ஜெட்னு. இதுல இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த திராவிட மாடல்ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் மத்திய அரசை குற்றம் சாட்டுறாங்க. என்னன்னா நிதி கொடுக்கறதுல, குறிப்பாக இந்த பள்ளி கல்வித்துறையில இந்த பிஎம்ஸ்ரீ வச்சு அதுக்கு முன்னால வந்து ஜிஎஸ்டியிலே இங்கிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் உங்களுக்கு வரியா கிடைக்குது, எங்களுக்கு வந்து குறைவா கொடுக்குறீங்க அப்படின்னு பல உருட்டல்கள் அப்பையிலேருந்து உருட்டிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பட்ஜெட் தாக்கலுக்கு ஒட்டி உதயச்சந்திரன் அவர் தான் பினான்ஸ் செக்ரட்டரி, அவரு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க என்ன செலவு செய்கிறோமோ அதை வந்து அதை பார்த்துட்டு மத்திய அரசு நிதி கொடுக்குது. இப்போ எங்களுக்கு வந்து பள்ளி கல்வித்துறைக்கு 2152 கோடி வரணும், அதுக்கப்புறம் ஜல்ஜீவனுக்கு திட்டத்திற்கு இன்னும் நிதி வரல, அது வரணும். ஏற்கனவே நாங்க செலவு செய்ததற்கு முதல் தவணை வந்து விட்டது, நாங்க செலவு செய்ய செய்ய மத்திய அரசு கொடுக்கிறது, இந்த வழிமுறை சரிதான் அப்படிங்கிறார். பினான்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்றாரு, இந்த மெத்தடாலஜி கரெக்டு, நம்ம என்ன செலவு பண்றோமோ அதை வந்து மத்திய அரசு அப்படின்னா என்ன கணக்கு கேட்கிறாங்க, அந்த கணக்கு வர செலவு பார்த்துட்டு அவங்க அதுக்கப்புறம் நமக்கு ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிற இந்த மெத்தட் கரெக்டும் அப்படிங்கிறார். ஆகவே அதிகாரிகள் வந்து ரொம்ப கவனமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனா ஆளும் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மத்திய அரசு ஓரவஞ்சனை செய்தது, தமிழர்கள் என்றால் கிள்ளுக்கிறையா, தமிழர்களுக்கு வந்து நிதி கொடுக்காமல் கழுத்தை நெரிக்கிறார்கள், வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல ஒரு நொடி போதும் அப்படின்லாம் குச்சமே இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு உருட்டு உருட்டுறாரு. ஆனா பினான்சியல் செக்ரட்டரி எப்படி ரொம்ப தெளிவாக அவர் பேசுறாரு அப்படின்னா, நம்ம இதுல சிக்கிக்க கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து எம்எஸ்எம்இக்கு இவ்வளவு இது பண்றோம். அதுக்கப்புறம் சென்னையை ஒட்டி ஒரு 2000 கோடி ரூபாய் மதிப்புல வந்து புதிய நகரத்தை உருவாக்க போறோம். ஏற்கனவே இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் அந்த ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க பெரிய அளவில் இடத்த வாங்கி போட்டிருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஏற்கனவே ரொம்ப நாளே ஒரு டவுட் இருக்கு, மகாபலிபுரம் பக்கத்துல இவங்க வந்து செக்ரட்டரியேட்டை எடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாம் அப்பொழுதே கிரியேட் பண்ணாங்க. இப்பொழுது திரும்ப திரும்ப ஒரு மிகப்பெரிய ஒரு புறநகர்ல மிகப்பெரிய சிட்டியை நாங்க உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஐயப்பாடு நமக்கு அதிகமாக ஆகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். பல இடங்கள்ல புதிய நூலகங்களை உருவாக்க போறோம். 1 லட்சத்துக்கும் மேலப்பட்ட புத்தகங்கள் அங்க இருக்கும். அந்த புத்தகங்கள்லாம் என்ன புத்தகங்கள் இருக்கும்னு நமக்கு தெரியும். கருணாநிதியுடைய குரலோவியமும் அவர் எழுதின புத்தகங்களும் கனிமொழி எழுதிய கவிதைகளும் இருக்க போது, திராவிட மாடல் உருட்டுகளை ஆஹா ஓஹோன்னு சொல்றது மாதிரியான புத்தகங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். அதனால மக்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிறது போக போக. ஆனாலும் பல புத்தகங்களை அவங்க வாங்குவாங்க. அது சாதாரண ஆட்களுடைய புத்தகங்களை கூட வாங்கி மக்களுக்கு அறிவு புகட்டுவது மாதிரி இருந்தா பரவாயில்ல, அதுலயும் ஏதாவது கமிஷன் அடிக்க போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இனியே அதுல வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒண்ணு இருக்கு. புதிய நூலகங்களை கட்ட போறோம்னாலே பில்டிங்கு, அதுக்கு கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். அந்த நூலகங்களை கட்டி வேற யாரும் நல்லவங்க பேர்லாம் யாரும் வைக்க போறதில்ல. மீண்டும் அதுக்கு கருணாநிதி நூலகம் தான் இவங்க பேர் வைக்க போறாங்க. அதனால மக்களுக்கு என்ன பயனாக போகுதுங்கிறது தெரியல. ஆகவே எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாம் ஒரு இவங்களுடைய வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளா சொன்னதை கூட இவங்க நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அதனால தான் ஜாக்டோஜியை வந்து எதிர்க்கிறாங்க. எங்களுக்கு என்ன அவங்க தேர்தல் வாக்கு, அவங்களுக்காக நாங்கள் கட்சி வேலையை பார்த்தோம், ஆனா எங்களுக்கு எந்த வேலையும் செய்து கொடுக்கல, நாங்கள் அடுத்தது போராட போறோம் அப்படின்னு தொடங்கி இருக்கிறாங்க. தொழில்துறையினர் ஒரு சிலர் வந்து இதை ஆதரவாக சொல்லியிருக்காங்க, போக போக தான் தெரியும். மின்சார கட்டணம் மாசம் மாசம் இனிமேல் ரீடிங் இருக்குன்னாங்க. இதுல அதுக்கான பட்ஜெட்ல அது சம்பந்தமாக எதுவுமே இவங்க பேசலை அப்படிங்கிறத பாக்குறோம். கேஸ் சிலிண்டர் 100 ரூபா குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க, அது இது வரைக்கும் குறைஞ்ச பாடு தெரியல. இது போல அவங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்ன பல விஷயங்கள் அவங்க செய்யல அப்படிங்கிறதையும் தாண்டி இப்பொழுது கடன் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கோடி அந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். இவங்க வந்து திராவிட மாடல் தான் உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குஜராத் மாடலை கம்பேர் பண்றப்ப தமிழகம் எந்த அளவுக்கு கடன் அதிகமாகி இருக்கிறது அப்படிங்கிறது. அதுல வேற இவங்க என்ன உருட்டுறோம், சென்ற இதை விட 3000 கோடி கம்மியாக கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்லாம் ஒரு தனியான ஒரு உருட்டு. நீங்க கேள்வியிலே கேட்டது மாதிரி ஒரு திட்டம், இப்ப நான் சொன்னேன்ல, இந்த அடையாறு ரிவரை கிளீன் பண்ணி 1500 கோடி ரூபா செலவு பண்ண போறீங்க, இது எப்போ வந்து பயன்பாட்டுக்கு வரும் சரி பண்ணி அப்படிங்கிற ஒரு திட்ட இலக்கெல்லாம் கிடையாது. இப்ப நர்மதா இங்க குஜராத்ல மோடி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அது எப்படி சொன்னா அது ஒரு பார்க் மாதிரி சொல்லி அது ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக மாறிடுச்சுங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனா இங்க உங்க தாத்தா காலத்திலேருந்து இந்த உருட்டை தான் உருட்டிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் அது வந்த பாடு இல்லை. இப்பொழுது உசு வந்துட்டாரு, அந்த அளவுக்கு கூட அவரும் துணை முதல்வர் ஆயிட்டாரு. ஸோ பேராண்டி காலம் வரைக்கும் இவங்களுடைய என்ன சொன்னாங்களோ அது செய்யலை. இப்பொழுதும் அதுக்கு நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஆனா எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற உருட்டு உருட்டு இருக்காங்க. கடன்கள் அதிகமாக வாங்க போறாங்க அப்படின்னு. இதை விட என்னன்னா இந்த பட்ஜெட்ல பெரிய விஷயங்கள்லாம் அதுல பேச போறாங்க, மக்கள் இதை பத்தியே தான் பேச போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருடைய மொபைல்லையும் கூட மக்கள் அந்த பிரச்சாரம் தகவல் தொடர்பு அவங்க மூலமாக என்னன்னா செய்திகள்லாம் குறுஞ்செய்திகளாக வந்துட்டு இருக்கு. என்னுடைய மொபைலுக்கு கூட வந்துட்டு இருக்கு, தமிழக அரசு என்னென்னலாம் நிதி ஒதுக்கி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு விளம்பரத்துக்கு செலவு பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனால் இவங்க அந்த பேப்பர்ல தான் இருக்குதே தவிர செயல்பாட்டுல பல விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் சயின்ஸ் லேப் 100 கோடி ரூபாய்க்கு மதிப்புல அதை கொண்டு பல நகரங்கள்ல கொண்டு வரப்போறோன்றாங்க. அதை விட சிறப்பு, அண்ணா பல்கலைக்கழகத்தை வந்து குளோபல் யூனிவர்சிட்டி அளவுக்கு கொண்டு போறாங்கிறாங்க. ஏற்கனவே யார் அந்த சார் அந்த பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்திலே நடந்தது. 400க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் இருந்தும் பல கேமராக்கள் வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இப்ப வந்து குளோபல் யூனிவர்சிட்டியா ஆக்க போறோம், அந்த அளவுக்கு தரம் உயர்த்த போறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. தொடர்ச்சியாக இந்த அரசின் மீது ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. இப்போ வந்து என்னன்னா ஒரு 20,000 பேருக்கு இந்த லேப்டாப் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மாதிரி சொல்லலாம். மீண்டும் அந்த லேப்டாப் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு 1.05 லட்சம் கோடி அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறார்கள். இது வந்து அடுத்த ஆண்டுல இன்னும் நமக்கு கடன் சுமை எவ்வளவு ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக மத்திய அரசோட முரண்டு பிடிச்சிட்டு நாங்கள் தனியாவே, ஏன்னா வெளிநாடுகளோடய நாங்கள் போட்டி போடுறோம். ஏன்னா நிதித்துறை செயலாளரும் அதான் சொல்லியிருக்காரு, ஜெர்மனி நாட்டுடைய மக்கள் தொகையும் தமிழகத்துடைய மக்கள் தொகையும் ஒண்ணு. பரப்பளவு பார்த்தீங்கன்னா கிரீஸ் நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் அட்பார் இருக்குது. அதே போல பொருளாதார அளவு அப்படின்னா பின்லாந்து அளவுக்கு நம்மளோட இருக்கிறோம். மக்களின் வாங்கும் திறன் வந்து நெதர்லாந்து நாடு அளவோட நம்ம கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதாவது இவங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் மற்ற மாநிலங்களோடலாம் நாங்க போட்டி போடல, வெளிநாடுகளோட தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு உருட்டு போட்டாங்க. அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்றது மாதிரி வார்த்தை ஜாலத்துல இவங்க பல உருட்டுகளை உருட்டிட்டு இருக்காங்க. ஆகவே இது எப்பொழுதும் போல திராவிட மாடல் உருட்டு பட்ஜெட் தான். இது குறித்து இன்னும் ஒவ்வொரு துறை வாரியாக இவங்க எப்படியெல்லாம் தமிழக மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீ டிவிலே வரும் நிகழ்ச்சியாக தனியாகவே ஒன்று பண்ணணுங்கிறது நமக்கு ஆசை. அதுல இன்னும் விரிவாக நாம் பேசலாம்.